யாழ்ப்பாணம் தாவடியை பிறப்பிடமாகவும் சுதுமலை மத்தி, கனடா Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா அருமத்துரை அவர்கள் 26-8-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சில்லத்துறை சின்னத்தங்கச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், லீலாவதி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான ஜெயக்குமாரி, சுதீஷ்குமார் மற்றும் சதீஷ்குமார், சபேஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பிரதீஷ் சிந்தியா, தனேஷ் நிவேதா, பவிதா, நிலிஸ், சஜி ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற கோபாலசிங்கம் மற்றும் நினி, பாமினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆதித், அனந்த் ஆகியோரது பாசமிகு பூட்டனும், காலம் சென்றவர்களான டாக்டர் ஆறுமுகதாஸ், மனோன்மணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான பத்மராணி, கனகராஜா, பாலகிருஷ்ணன், சிங்கராஜா மற்றும் பாலாம்பிகை, தர்மகுலசிங்கம் ஆகியோரின் மைத்துனரும், பிரேமிளா, பாஸ்கரன், காலம் சென்ற முரளிதரன் மற்றும் நிர்மலா, சிவகரன் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், சசிகலா, சசீந்திரன், பிரதீபன், காண்டீபன், பார்த்தீபன், திலீபன், துஷ்யந்தி, தமயந்தி, நிரூபன், ஜேரூபன், சோபனா, ரோஷாந்தி, ரோஷாந்தன், டயன்சி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சியாந்தன், சயந்தன் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.